Bigg Boss season eight ரன்னரப்பாக இருக்கிற Soundarya அந்த கொண்டாட்டத்துக்கு அப்புறம் இப்போ தான் வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Soundarya தன்னுடைய வெற்றியை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கனவு லோகத்தில் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்டேஜில் நிற்கும் போது தான் மக்கள் எவ்வளோ என் மேலே அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. வீட்டுக்குள்ளாடி இருக்கும்போது கூட எதிலோ பேசி பேசி என்னை வந்து கொஞ்சம் பயமுறுத்தி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த இடம் வந்து எனக்கு பயங்கர ஒரு ஹாப்பியை கொடுத்துச்சு. அந்த ஹாப்பியில் தான் நான் இப்போவும் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரயானா ஜெஃப்ரியா பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு Rayan தான் பிடிக்கும், ஏன்னா ஜெஃப்ரிக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் திமிரா நடந்துப்பான் அப்படின்னு. அப்போ ஜாக்லினை பிடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு ஜாக்லினை ஒரு சில இடங்கள்ல எனக்கு பிடிக்காது, ஆனால் அவள் நல்ல பொண்ணு, எனக்கு நல்ல ஜாலியாக என் கூட பேசிகிட்டே இருக்கும்போது எனக்கு பிடிக்கும், அவள் கோவப்பட்டால் மட்டும் எனக்கு பிடிக்காது, மற்ற மாதிரி ஜாக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஆர் பற்றி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய வீட்டில் இருக்கிற மேடக்கா வரைக்கும் வாட்ஸ்அப்பில் எல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சு போஸ்டெல்லாம் போட்டிருக்காங்க, அதை பார்த்து அவங்கக்கிட்டேயே வந்து பிஆரா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்றது அந்த பிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்த வேறு விதமாக அவங்க அணுகியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி டாஸ்க்கு எப்படி உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு டாஸ்க் விளையாடினா தானே அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பால் உருட்டி விட்டாங்கல்ல, அந்த டாஸ்க் தான் எனக்கு பிடிக்கும், ஏன்னா அதில் மட்டும்தான் நான் ஜெயித்தேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த விளையாட்டில் தான் Jackulin கிட்ட இருந்து பாயிண்டை வந்து Soundarya வுக்கு போயிருக்கும். அதனால தான் அவங்க வந்து பணப்பட்டி எடுக்க ஓடி இருக்காங்க. ஏன்னா எந்த டாஸ்க்லேயுமே விளையாடி ஜெயிச்சதில்லை அப்படின்னு வீட்டுக்குள்ளாடி இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னதுனால தான் பணப்பொட்டி எடுக்க போயிட்டு பாதி வழியில் பணப்பொட்டியே கண்ணுக்கு தெரிலப்பா அப்படின்னு பாதி வழியில் ஓடி வந்துட்டாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் போயிருந்தா கூட நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க டாஸ்க் அப்படின்னு பெருசாக விளையாடினதில்லை, ஆனால் மக்கள் மனசை பறிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடி பண்ணி மக்களுக்கும் அது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பிடிக்கிற மாதிரி Soundarya இருந்திருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அவங்களுடைய கோவா கேங்கோட பாண்டிங் வந்து தொடர்ந்துட்டுருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்த உடனே ஃபோன் பண்ணி பேசிட்டோம், Rayan Jackulin நான் எல்லாம் பேசிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜாக்லினும் அதே தான் சொல்லியிருந்தாங்க. இந்த Goa gang கண்டினியூ பண்ணணுமா அப்படின்றதையும், இந்த Soundarya வோட வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, Soundarya உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.